அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2024ஆம் ஆண்டு ராகு கேதுவால் அடுத்த 3 மாதம் முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. இவற்றை யாராலும் தவிர்க்க இயலாது. இப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி காலத்தில், அதுவும் ஜென்ம சனி சஞ்சார காலத்தில் வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்திற்கு ராகுவும் அஷ்டமஸ்தானத்திற்கு கேதுவும் மாறுவது நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு மாற்றம் அல்லங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களையும் தேவையற்ற கவலைகளையும் குறைத்துக் கொள்ளுங்க. என்ன நடந்தாலும் இவை நம்மளுடைய நல்லதுக்கு தான் என்பதை மனதில் வைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தகுந்த பாதையில் நீங்கள் செல்லும் போது நன்மைகளை ஏற்படுங்க. ராகு இருப்பது குருவினுடைய ராசியாக இருப்பதால சிரமங்கள் அனைத்தும் கடுமையாக இருக்காதுங்க. தகுந்த பரிகாரம் மிகச் சிறந்த பலனை அளிக்குங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மீனம் கும்பராசிக்கு வாக்குஸ்தானமாக இருப்பதால உறவினர்கள், நெருங்கிய நண்பர்களிடையே தேவையில்லாத வீண் வாக்குவாதம் ஏற்படுங்க. உறவும் நட்பும் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் போது நீங்கள் அமைதியாகவும் மௌனம் காப்பது மிக மிக நல்லதுங்க. கர்ப்பிணி பெண்கள் பிரசவ காலத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. திருமண முயற்சிகள்ல ராகு தடங்களை ஏற்படுத்துவாரு. கேது தற்போது மாறியுள்ள கன்னிராசி கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானமாக அமைந்திருப்பதால அடிக்கடி உடலில் சோர்வும் அசதியும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. மனோதைரியம் குறையலாங்க. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான பயத்தினால் தங்களை தாங்களே வருத்தி கொள்வாங்க. எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாகலாங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் சிறு பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கும். புராதன சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்குங்க. ஆனா தற்போது இந்த 2024ஆம் ஆண்டில் அடுத்த 3 மாத காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் ராகு மற்றும் கேதுவால் ஏற்பட்டு கொண்டிருந்ததோ அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசியில் சஞ்சரிப்பதாலும் ராகு குருவினுடைய ராசியில் சஞ்சரிப்பதாலும் சிரமங்கள் அவ்வளவு பெரிதாக இருக்காதுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியினர் ராகுவினுடைய மீனராசி சஞ்சார காலத்தில் தங்களுடைய பணியில் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியங்க. நிர்வாகத்தினர் உங்களை கண்டு கொள்ள மாட்டாங்க. மேலதிகாரிகளும் நியாயமாக நடந்து கொள்வது மிகவும் கடினந்தாங்க. மனதில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடுங்க. எந்த நிலையிலும் நிதானத்தை இழந்து விட வேண்டாங்க. புயலுக்கு பின் அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் உண்டு என்பதை மறவாதீங்க. இப்பொழுது உங்களுக்கு உத்தியோக ரீதியாக என்ன மாதிரியான இன்னல்கள், ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூடிய விரைவில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை ஒரு நேரத்திலும் மறவாதீங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த 3 மாதத்திற்குள் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலை நேரடியாக கவனிக்க இயலாமல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்குங்க. மருத்துவ சிகிச்சை ஏற்க நேரிட்டிருக்குங்க. உங்களுடைய நம்பிக்கைக்குரிய அதிகாரி ஒருவர் உங்களுடைய நலனுக்கு எதிராக நடந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதை ராகுவினுடைய நிலை எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடந்த சில நாட்களாக என் மாதங்களாக கூட தொழில் மற்றும் வியாபாரத்தில் என்ன மாதிரியான பின்னடைவுகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருந்ததோ அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதனால லாபம் உயர இருக்குது. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீன மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு கேது இருவருமே அனுகூலமில்லாத வானியல் பாதையில் சஞ்சரிப்பதால வாய்ப்புகள் குறையுங்க. கும்பராசிக்கு மீனம் தனஸ்தானமாதால் வரவிற்கு மீறிய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அப்படியே வாங்க வேண்டும் என்றாலும் கூட உங்களால் முடிந்த அளவிற்கு மட்டும் கடன் வாங்குங்க. அளவுக்கு மீறி கடன் வாங்கினால் அவை மேலும் மேலும் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகளே அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதுவும் இந்த 3 மாதத்திற்குள் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினர் இந்த காலகட்டங்களில் பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. ஒரு சில வழக்குகள்ல சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதால பேச்சில் நிதானம் மிக மிக அவசியங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 மாதத்திற்குள் உங்களுக்கு முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கட்சி பணிகளில் ஈடுபடும் போது தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று ஒதுங்கி இருப்பது நல்லதுங்க. கும்பராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயல் பணிகள்ல மிகவும் கடுமையாக பாடுபட வேண்டியிருக்குங்க. இருந்தாலும் உழைப்புக்கு ஏற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் பண செலவுகள் அதிகமாகுங்க. இருந்தாலும் உங்களுக்கு இலவச மருத்துவம் கிடைப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கேதுவினுடைய நிலையினால நீங்கள் விரும்பாவிட்டாலும் திடீர் நட்பு தேடி வர இருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது தவறான பழக்க வழக்கங்கள்ல மனதை ஈடுபட செய்யுங்க. பாடங்கள்ல மனம் ஈடுபடுவது பாதிக்கப்படுங்க. பரிகாரம் மிக மிக அவசியங்க. இந்த தேவையில்லாத வீண் பழக்க வழக்கங்கள் ஏற்படும் போது சுதாரித்து நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து செயல்படுவது இந்த தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து உங்களை தவிர்க்க இயலுங்க. கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்ட அஷ்டம ராசியில் அமர்ந்துள்ள கேதுவினுடைய நிலை காரணமாக உடல் நல பாதிக்கப்படுங்க. மருத்துவ சிகிச்சை தேவைப்படுங்க. ராகுவினால் அடிக்கடி முன்கோபம், நெருங்கிய உறவினர்களை கண்டாலே வெறுப்பும் விரோதமும் உண்டாகும். குழந்தைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் சற்று தயக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் 24 சனிக்கிழமைகளிலும் 24 செவ்வாய்க்கிழமைகளிலும் 5 தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.